Hi friends, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா நம்ம கோழி கடைக்கு வந்திருக்கோம். அண்ணன் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி மஞ்சள்லாம் தடவி பார்த்தோன்னே நாக்கில் எச்சி விட்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அவரை பற்றி நம்ம கோழி கடையை பற்றி நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ஈஸ்வரனுங்க.
ம். நம்ம கடை எந்த இடத்துல இருக்குது?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிறுமுகையிலேருந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிற வழியில் வடபகுத்தூருங்க, அங்கே தான் இருக்குதுங்க.
ம். எத்தனை வருஷமாக?
வச்சு 2 வருஷம் ஆச்சுங்க.
2 வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
அதுக்கு மொதல் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் பிட்ரா வேலை பார்த்தேங்க.
சரிங்க.
பிட்ரா வேலை பார்த்தேன். படிப்பு அறிவு இல்லைங்க. ஆனால் எல்லா வேலையும் செய்வேங்க.
ம் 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 ம்
ஆனால் சம்பளம் கம்மி. சரி, அது சம்பளம் கம்மின்னு சொல்லிட்டு வேறு கம்பெனிக்கு போனால் 50,000 சம்பளம்னு சொன்னாங்க.
ம்
50,000 சொல்லும்போது என்ன படிச்சிருக்கப்பான்னு கேட்டாங்க.
ம் ம் ம்
படிக்கலைங்க, 5வது தான். கடைசியில் படிப்புக்காக சம்பளம் தானே 10,000 தான் கொடுக்குறேன்னாங்க.
ம் ம்.
எனக்கு அது வேணான்னு சொல்லிட்டு கரெக்டாக ஊரடங்கு போட்டாங்க, கொரோனா வருதுண்டு. அப்போ தான் நான் Sirumugaiyil Rangasamy கோயில் கடையில் வேலைக்கு போனேங்க.
சரிங்க.
வேலைக்கு போயிட்டு அங்கே 5 வருஷம் வேலை பார்த்தேங்க.
ம்.
அவங்க தான் எல்லாமே ட்ரைனிங்கு எல்லாமே அவங்க தான் கொடுத்தாங்க.
ஏற்கனவே நீங்கள் வேலை பார்த்த அனுபவம் இருக்குது.
ஆமாம், அனுபவம் இருக்குங்க. 5 வருஷம் அனுபவம் இருக்குது.
ம் ம் ம்.
எல்லா ஆளும் தெரிஞ்சு தான் வந்திருக்குது. அரையும் குறையுமா வந்தோம்னா விரல வெட்டி போடுவோங்க.
<laughs> சரிங்க.
நம்ம கடையில் இருக்கிறால 2-3 டைம் வெட்டிட்டா எப்படிங்க.
அப்படியா?
அவருக்கு அனுபவம் கிடையாதுங்க.
ம் ம் ம்
அவருக்கு 6 மாதம் கூட இல்லைங்க. அதனால் அவருக்கு தெரியாதனால கறி வெட்ட சொன்ன எடை போட்டு கொடுத்தோம்னா கை 2-3 டைம் வெட்டிட்டே போடுங்க.
ம் ம் ம்
அதனால் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எது கீரல் இல்லாமல் வேலை செய்யலாங்க.
ம் ம். என்ன மாதிரி அனுபவம் தேவை?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி தண்ணியில் போடுறதுக்கு பதம் கண்டுபிடிக்கணுங்க.
ம்
ரொம்ப கொதிக்க விட்டு போட்டிங்கன்னா தோல் ஊற உறிஞ்சு போகும். அது கஸ்டமர் வாங்க மாட்டாங்க, கச கசன்னு ஆகி போகும்.
ம் ம் ம்
அதே பிராய்லருக்கு ஒரு சூடு இருக்குங்க.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டுக்கோழிக்கு ஒரு சூடு இருக்குது, இதுக்கு ஒரு சூடு இருக்குங்க.
ம் ம்
அது மாதிரி தாங்க போடணும். அப்புறம் உரிச்சதுங்க. அது உரிக்கிறது ஈஸிங்க.
ம்
அது ஒரு டைம் பார்த்தாலும் எல்லாமே பழகிக்கலாம்.
ம் ம். உரிக்கிறது வந்து மிஷின் வந்திருக்குல்ல இப்போ?
இல்லை, உரிக்கிறது கை தாங்க, கையில் தான் உரிக்கிறது.
ம். இல்லை, இப்போ எல்லாருமே இந்த தோல் உரித்து தான் கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
நீங்கள் வந்து தோல் உரிக்காமல் வச்சுருக்கீங்க.
இல்லை, தோல் உரிச்சது இருக்குங்க, தோலோடு இருக்குங்க.
தோலோடயே இருக்குது.
எது கேட்குறாங்களோ அது தோலோட கேட்பாங்க, இல்லைன்னா உரிச்சது கேட்பாங்க.
ம் ம்.
எது வேணுமா கொடுத்துக்குறோங்க நாங்கள்.
இல்லை, எனக்கு வந்து தோலோடு சாப்பிட்றது தான் பிடிக்கும்.
ஆமாங்க,
ஆனால் இப்போ எல்லாருமே தோல் நீக்கிட்டு தான் கொடுக்குறாங்கல்ல கடையில்.
ஆமாங்க.
இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசங்க?
இது கொழுப்பு இதில் இருக்கிறனால குழம்பு டேஸ்ட்டாக வருங்க.
தோல் இருந்ததுனால.
ஆமாம், தோல் இருந்துச்சுன்னா கொழுப்புங்க.
ஆ.
தோல் தான் கொழுப்பு இருக்கிறனால ருசியாக வரும்.
ம் ம்
பிரியாணிக்கு தோலோட போட்டாலும் அந்த கொழுப்பு கரையும் போது நல்லா டேஸ்ட்டாக வருங்க.
ம் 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 ம்.
இதில் அப்படி இல்லைங்க, எல்லாமே ரிமூவ் பண்ணிடும், எதுவுமே இருக்காதுங்க. சப்புன்னு தாங்க இருக்கும்.
இப்போ நீங்கள் என்னென்ன கோழி வந்து கொடுத்துட்ருக்கீங்க?
அவன் நாட்டுக்கோழி, கிராஸு, காடை,
ம் ம் ம்
இந்த பிராய்லர் கோழி, அவ்வளோதாங்க.
ம். இப்போ நாட்டுக்கோழி எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
நாட்டுக்கோழி 600 ரூவாய்க்கு கொடுக்குறோங்க.
600 ரூவா.
ஆமாங்க.
பிராய்லரு?
200 ரூவாங்க.
இந்த கிராஸு?
கிராஸு 400ங்க.
காடை
காடை வந்து 50 ரூபாங்க.
50 ரூபா. இப்போ காடை வந்து வறுவலுக்கு தானே பயன்படுத்துகிறாங்க?
வறுவல் கிரேவியும் பண்ணுவாங்க.
கிரேவி.
வறுவல் ரெண்டு ஒன்று தான்.
ம் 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 ம்
குழம்பு செட் ஆகாதுங்க. சுகர்காரங்களுக்கு நல்லது. சுகர்காரங்களுக்கு அது கொழுப்பு சத்து எதுவுமே இருக்காதுங்க.
ம் ம் ம்.
சாப்பிட்டா அது நல்லதுங்க.
சரிங்க. இப்போ பிராய்லர் வந்து ஒரு எத்தனை கிலோலேருந்து எத்தனை கிலோ வரைக்கும் உங்களுக்கு வரும்? நீங்கள்
நம்மளுக்கு பிராய்லர் வருது பார்த்தீங்கன்னா 1,800 வரையும் வருங்க.
சரிங்க. ம்
அதுக்கு மேலே எடுக்கிறவங்க கறி சக்க சக்கையாக வருங்க.
ம் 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 ம்.
1,800, 1,900. உரிச்சோம்னா 1.25 கன்ஃபார்மாக வருங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ போடுவீங்க பிராய்லர்?
நாங்கள் வாரத்தில் பார்த்தீங்கன்னா 100 கிலோ இறக்குவோங்க.
ம் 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 ம்.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை 150ங்க. நாட்டுக்கோழி ஒரு 50 கிலோங்க. மொத்தம் 300 கிலோங்க.
வெளியில தான் வாங்கிக்கிறீங்களா? நீங்களே பண்ண வச்சு?
நம்ம பண்ணையில் நம்மகிட்ட இல்லைங்க, ஏஜென்ட் இருக்காங்க.
ம். சரி,
ஃபோன் பண்ணோம்னா கடைக்கே வந்து இறக்கி விட்டு போயிடுவாங்க.
கடைக்கு வந்து இறக்கி விட போயிடுவாங்க.
ஆமாங்க.
சரி. வாரத்தில் எல்லா நாளும் உங்கள் கடை இருக்குங்களா?
100 கிலோ வெட்டினாலும் முட்டை கொடுப்போங்க. எல்லா நாளும் இருக்குங்க.
எல்லா நாளும் இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் யாராவது டெலிவரி மொத்தமாக கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் பண்ண முடியுமா?
அவன் அதுக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி 20 ரூபா கம்மி பண்ணி கொடுப்போங்க.
ம் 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 ம்.
இல்லை மார்க்கெட் ரேட்டு கேட்டாங்கன்னா மார்க்கெட் ரேட்டு தகுந்த மாதிரி கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க.
மார்க்கெட் ரேட்டு வாங்கிக்குவோம்.
ஆ ஆ.
மார்க்கெட் ரேட்டில் அவங்க எடை போட்டு வாங்கிக்கிட்டாங்கன்னா உரிக்கிறதுக்கு 20 ரூபாங்க, தோலோட 10 ரூபாங்க.
ம் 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 ம். சரிங்க. இப்போ இதெல்லாம் முட்டையும் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க.
முட்டை எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
முட்டை கிலோவுக்கு 2 முட்டைங்க.
2 முட்டை ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ கொடுக்கலைங்க, சித்திரை முடிஞ்சதும் கொடுப்போம்.
ம் ம். முடிஞ்சால் கொடுங்க.
ஆமாம்.
சரி சரிங்க, ரொம்ப நன்றி. நிறைய தகவல் சொன்னீங்க.
ஆ சரிங்க. ஆ.